அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு விஜய் தினேஷ் வீலாக் என்ற என்னுடைய யூடியூப் தளம் மூலமாக உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எனவே இந்த காணொலி மிக முக்கியமான ஒரு சமூக பொதுநலம் சம்பந்தப்பட்ட விடயத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு நீதிமன்ற உத்தரவை வந்து ஒருவர் இப்பொழுது கேள்விக்குட்படுத்தியிருக்கின்றார் சமூக வலைத்தளங்களில். இது குறித்தான விடயங்கள் தான் இப்பொழுது அதிகமாக பேசப்பட்டு வருகின்றது. அது குறித்தான விடயங்களை தான் இந்த காணொலியை வந்து பார்க்க போகின்றோம். உங்கள் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும், கடந்த திங்கட்கிழமை அதாவது பதினான்காம் தேதி இலங்கையில் மிக முக்கியமாக ஒரு பேசுபொருளாக மாறிய ஒரு விடயம், தாய்லாந்து இருபத்தாறு வயது நிரம்பிய ஒரு பெண்மணி வந்து வீதியில மேலாடையின்றி நடந்து சென்றது வந்து எல்லோரும் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்திருப்பீர்கள். சமூக வலைத்தளங்களில் அதிகமாக இந்த புகைப்படம் வந்து பகிரப்பட்டிருந்தது. ஆனாலும் கூட இந்த விடயத்தை வந்து பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா இருந்தால் பொத்துவில் போலீசாருக்கு அறிவித்ததன் பிரகாரம் பொத்துவில் போலீசார் வந்து அந்த பெண்ணை வந்து கைது செய்து நீதிமன்றத்தில் வந்து ஆஜர்படுத்தியிருந்தார்கள். எனவே இந்த விடயத்தை பொறுத்தவரையில் அந்த பெண்ணுக்கு வந்து பொது இடத்துல இவ்வாறு நடந்து கொண்டது, அநாகரிகமாக செயற்பட்டது அப்படின்றது வந்து ஒரு அனா அநாகரிகமான செயற்பாடு, இலங்கை சட்டத்திற்கு வரம்புக்கு உட்படாத ஒரு விடயம் என்பதாக வந்து அந்த பெண்ணுக்கு வந்து ஒத்திவைக்கப்பட்ட ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது. சரி, இதெல்லாம் தெரிந்த விடயம். இப்பொழுது பார்த்தீங்களா இருந்தா இந்த சிறை தண்டனை வழங்கப்பட்டது எதன் அடிப்படையில், எப்படி அந்த தாய்லாந்து பெண்ணுக்கு வந்து நீங்கள் சிறை தண்டனை வழங்கலாம் என்பதாக நீதிமன்றத்தையும் நீதிபதியினுடைய அந்த தீர்ப்பையும் இப்பொழுது ஒருவர் கேள்விக்குட்படுத்தி இருக்கின்றார். பொதுவாகவே பார்த்தமாக இருந்தால் இலங்கையுடைய அந்த நீதித்துறையும் சரி, நீதியினுடைய அந்த தீர்ப்புகளையும் விமர்சனம் செய்ய முடியாது. ஆனால் இவர் குறிப்பாக ட்விட்டர் பக்கத்தில், அதாவது ரங்க ஸ்ரீலால் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஊடகவியலாளர் அந்த பெண்ணுக்கு எப்படி நீங்க வந்து தண்டனை கொடுக்க முடியும்? குறிப்பாக இலங்கையில வந்து ஆண் பெண் என்ற இரண்டு இனங்கள் தான் காணப்படுகின்றன. ஆனால் அந்த தாய்லாந்து அந்த பெண்மணி என்று நீங்கள் அழைத்த இல்லைன்னா சொன்ன தண்டனை வழங்கப்பட்டவர் பெண் என்று எப்படி உங்களால் வந்து கூற முடியும்? ஏன் அவர் வந்து ஒரு டிரான்ஸ்ஜெண்டர், அதாவது நான் சொல்ல அறுவை சிகிச்சை மூலமாக வந்து ஒரு பெண்ணாக வந்து மாறியவர். அதில் என்ன சொன்னால் அந்த மூன்றாம் பாலினம் என்பதாக நான் வந்து சொல்லுவோம், அலி என்பதாக வந்து சொல்வார்கள். எனவே இந்த இப்படியானவர்களுக்கு எப்படி எங்கள் நாட்டில் வந்து தண்டனை வழங்க முடியும்? எனவே வந்து அவர் ஒரு மூன்றாம் பாலினம், மூன்றாம் பாலினத்துக்கு ஏற்றாற்போல் எங்கள் நாட்டில் வந்து சட்டம் இல்லை என்பதாக ஒரு குண்டை வந்து தூக்கி போட்டிருக்கின்றார். ஏன் சொல்லி சொன்னீங்களா இருந்தால் அந்த விடயத்தை அவர் சொல்றதுக்கு மிக முக்கியமான காரணம், தாய்லாந்து நாட்டு அந்த தூதரகம் வந்து மிக முக்கியமான ஒரு விடயத்தை வந்து இப்போ வந்து பகிர்ந்திருக்கின்றது ஆன்லைன் மூலமாக. அதாவது அந்த அன்று கைது செய்யப்பட்ட பதினான்காம் தேதி கைது செய்யப்பட்ட அந்த பெண் ஒரு ஆண் மேல் என்பதாக வந்து அந்த இணையதளத்தில் வந்து அவருடைய பாஸ்போர்ட்ல வந்து குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆக இலங்கை பொறுத்தவரையில் ஒரு ஆண் பொது இடத்தில் மேலாடையின்றி பயணிக்கலாம். எனவே இதுவரையில் மேலாடையின்றி பயணித்ததற்காக எந்த ஒரு ஆணையும் இலங்கையில கைது செஞ்சு தண்டனை வழங்கினதாக எந்த ஒரு வரலாறும் கிடையாது. அப்படி இருக்க இந்த தாய்லாந்து இருபத்தாறு வயது நிரம்பிய அந்த பெண்ணாண்டு சொல்லப்படக்கூடியவங்க வந்து ஒரு ஆணாக இருக்கின்றார். எனவே ஒரு ஆண் வீதியில் மேலாடையின்றி செல்லலாம். எனவே அப்படி இருக்கும் பொழுது எந்த சட்டத்தின் அடிப்படையில் அவருக்கு நீங்கள் இந்த தண்டனையை வழங்கினீர்கள் என்பதாகத்தான் ட்விட்டர் பக்கத்தில் இந்த ரங்க சரிலால் வந்து மிக முக்கியமான அதே நேரத்தில் வந்து ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விடயத்தை வந்து இப்பொழுது வந்து கேள்வியாக எழு எழுதியிருக்கின்றார். எனவே அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த தாய்லாந்து பெண் கடந்த பதினான்காம் தேதி கைது செய்யப்பட்டது பொத்துவில் போலீசாரினால். பொத்துவில் மெஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஏ எல் எம் ஹில்மி அவர்கள் தான் இந்த வழக்கை வந்து தீவிரமாக விசாரித்து ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஓராம் ஆண்டு நான்காம் இலக்க கட்டளை சட்டத்தின் பிரகாரம் யாரும் பொதுவெளியில் இந்த மகா அநாகரிகமாக வேறு எவருக்கும் எந்த வகையிலும் இடையூறு செய்யக்கூடிய வகையிலிருந்து நடந்து கொள்ளக்கூடாது. எனவே இந்த சட்டத்தை அவர் மேற்கோள் காட்டிதான் அவருக்கான தண்டனை வந்து வழங்கியிருந்தார். எனவே இந்த தண்டனை வழங்கப்பட்டது சட்டத்துக்கு உட்பட்டது என்பதாக வந்து சொல்லப்பட்டாலும் கூட இப்பொழுது தாய்லாந்து அந்த தூதரகம் அந்த பெண்ணுடைய அந்த பாஸ்போர்ட், அதில் பெண் என்று சொல்லப்படுகின்றது, இப்பொழுது ஆணாக மாறி இருக்கின்றார். என்ன என்பதாக இன்னும் சரியான விளக்கம் தெரியவில்லை. ஆயினும் எப்படி ஒரு ஆணுக்கு தண்டனை வழங்க முடியும் என்பதாகத்தான் இப்பொழுது மிகப்பெரிய ஒரு சர்ச்சை இலங்கையில் வந்து எழுந்திருக்கின்றது. எனவே குறிப்பாக அந்த பெண்ணுக்கு ஒத்திவைக்கப்பட்ட ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை, குறிப்பாக இரண்டு வாரங்கள் ஒரு மாதத்துக்கு உட்பட்ட அந்த ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை வழங்கப்பட்ட இந்த சூழ்நிலையில வந்து இந்த தண்டனை வழங்கப்பட்டது மிக தவறானது என்பதாக இப்பொழுது சமூக வலைத்தளங்களை வந்து பரவி கொண்டிருக்கிறது. இந்த செய்தி வந்து காட்டுத்தீயாக. அதே நேரத்தில் அந்த பெண் பார்த்தீங்களா இருந்தால் இந்த வழக்கு இடம்பெற்ற சந்தர்ப்பத்தில் வந்து தான் மேலாடையின்றி ஒரு பெண் வந்து நடந்து சென்றதாக தான் குற்றத்தை ஒப்புக்கொண்டதுக்கு பிறகுதான் அவருக்கான தண்டனை வந்து வழங்கப்பட்டிருந்தது. இதுதான் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக வந்து பத்திரிகைகளில், வானொலிகளில், தொலைக்காட்சியில் அதிகமாக பேசப்பட்ட விஷயம். எனவே தான் பெண்ணாக இருந்து கொண்டு மேலாடையின்றி தான் நடந்தேன் என்பதாக வந்து ஒப்புக்கொண்டிருந்தார் ஒப்புக்கொண்டிருந்தாங்க. ஆனாலும் கூட இப்போ வந்து இந்த பெண் என்று சொல்லப்படுகின்றது பெண்ணான வந்து ஆணாக மாறியிருப்பதுதான் சர்ச்சையாக இருந்திருக்கின்றது. குறிப்பாக அந்த வீதியில சென்ற ஆண்களும் பெண்களும் பொதுமக்களும் அந்த விடயத்தினை பார்த்து தான் போலீசாருக்கு வந்து அறிவித்திருக்கின்றார்கள், இப்படி ஒரு பெண் வந்து மேலாடையின்றி வந்து வீதியில செல்றாங்க, உடனே வந்து பாருங்க என்பதாக. எனவே அதற்கேற்றாற்போல் தான் வந்து பொத்துவில் போலீசாரும் அவர்களை வந்து கைது செய்து விசாரித்து கோர்ட்டில் வந்து ஆஜர்படுத்தியிருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் அந்த பெண் வந்து குறிப்பாக தாய்லாந்து நாட்டிலிருந்து ஒரு மாத காலத்துக்கு விடுமுறைக்காக வந்து இலங்கைக்கு வந்து வந்திருக்கிறாங்க. குறிப்பாக ஒரு ஹோட்டலிருந்து இன்னொரு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹோட்டலுக்கு தான் அவங்க வந்து நடந்து வந்திருக்காங்க. அந்த புகைப்படங்களை வந்து நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே அப்படி நடந்து வந்த சந்தர்ப்பத்தில் தன்னுடைய காதலனோடு ஏற்பட்ட ஒரு முறுகல் சண்டை நிலை காரணமாகத்தான் அவரோடு கோபித்து கொண்டு நான் அப்படியான ஒரு நிலையை வந்து செய்தேன், அப்படியான ஒரு காரியத்தில் ஈடுபட்டேன் என்பதாக வந்து ஒப்புக்கொண்டிருந்தார். எனவே இந்த சூழ்நிலையில் அந்த பெண்ணே தான் ஒரு பெண் என்பதாக வந்து ஒப்புக்கொண்டுதான் இந்த சம்பவம் வந்து முடிவுக்கு வந்திருந்தது. ஆனால் இன்றைய தினம் தாய்லாந்து தூதரகம் வெளியிட்ட இந்த விடயமானது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையான ஒரு விடயமாக இப்பொழுது வந்து மாறியிருக்கின்றது. எனவே அந்த பெண்ணுக்கு என்ன நடக்கப் போகின்றது என்பதுதான் இப்பொழுது அதிகமானவருடைய கேள்வியாக எழுந்திருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த விடயம் எந்த அளவுக்கு இலங்கையுடைய சட்டத்தையும் சரி, இலங்கை ரீதியிலும் அதில் தாய்லாந்து மட்டத்திலும் அது பேசப்படும் அப்படின்றத அடுத்த காணொலியில் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். அதுவரையில் என்னுடைய யூடியூப் தளம் மூலமாக என்னுடைய காணொலிகளை பாருங்கள், பகிருங்கள். அதே உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருப்பின் அதனையும் இந்த காணொலி மூலமாக பகிர்ந்து கொள்ளுங்கள். எனவே அடுத்தடுத்த காணொலிகளில் ஏதாவது திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டுமாக இருந்தால், ஏதாவது மாற்றங்கள் செய்யப்பட வேண்டுமாக இருந்தால், இந்த பிழைகள் ஏதாவது இருக்குமாக இருந்தால் அதையும் திருத்திக் கொண்டு இது போன்று சுவாரஸ்யமான மிக முக்கியமான விடயங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கின்றேன். எனவே இன்னும் ஒரு சுவாரஸ்யமான காத்திரமான காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அது வரைக்கும் என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க செய்யுங்க. இது விஜே தினேஷ் வீலாக் என்ற என்னுடைய யூடியூப் தளம். அது உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் உறவினர்களுக்கும் இப்படியான காணொலியை பகிர்ந்து கொள்வதன் மூலமாக இலங்கையில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான விடயங்களை மற்றவர்களுக்கும் நீங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கும். நீங்களும் பல விடயங்களை இருந்த இடத்திலிருந்தே தெரிந்து கொள்வதற்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.